எது ஒன்றையும் மனதாலையும் உடலாலையும் பழகி கொண்டால் திரும்ப திரும்ப அதே முறையிலே இயங்கிக் கொண்டு ஓடிக்கொண்டே தான் இருக்கும் அந்த இயக்கம். அதுதான் பழக்கம்னு சொல்றோம். மழை பெஞ்சுது, மேட்டில் இருந்து பள்ளத்தை நோக்கி தண்ணி போகுது. அப்புறம் காஞ்சி போச்சு, மழை நின்று போச்சு. இன்னொரு நாளைக்கு நாளைக்கு சாயங்காலம் மழை பெய்யுது, அந்த தண்ணி எப்படி போகும்? முன்ன போன வழி தானே போகும். அதே போல ஒரு காரியத்தை ஒரு செயலை எண்ணிட்டோம்னா செய்தோம்னா அதே வழியாக இந்த ஜீவகாந்த சக்தி ஓடும்போது அதே செயலாக அதே எண்ணமாக வரும். அதை மாற்றி அமைக்கணும்னு சொன்னா அந்த காவாயை மாற்றி வேற இடத்துல தோண்டி விடுறோமா இல்லையா? அது போல செய்யறது தான் பயிற்சி. இப்ப என்ன செய்யணும்? நான் முதல்ல சொல்றேன், அதன் பிறகு அதை பயிற்சியா செய்வோம். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம். யார் யார் பேர்ல நமக்கு சினம் வருது என்று உங்க கையில் இருக்கிற புத்தகம் அதை எடுத்து எழுதி கொள்ளுங்க. அடடே, இது எழுதிட்டேன்னா யாராயிலும் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியக்கூடாதே, ஏன்னா நீங்க என்றீங்க இல்லையா, கிழிச்சு போட்டுவிடுங்க. ஏன்னா தப்பு செய்கிற மனிதனுக்கு எல்லாருக்கும் அந்த தவறு பிறருக்கு தெரியக்கூடாது என்றதுல அது ஒரு கண்ணியம். குற்றத்தில் மேல் குற்றம், அதனால அதை கூட காப்பாத்தீங்கன்ற நான். இப்போ எழுதுங்க வரிசையா, யார் யார் பேர்ல எனக்கு சினம் உண்டாகிறது வரிசையா எழுதிட்டீங்க. அப்படி பார்த்தா அப்புறம் எழுதுங்க. இப்போ முறையை மாத்தம் சொல்றேன். அதன் பிறகு திரும்பவும் இங்க பத்து பேர் பன்னெண்டு பேர் வரும், வந்துட்டு எழுதிட்டீங்க. இல்லை, யார் நம்ம வாழ்க்கையில முக்கியமானவர்கள், யார் பேர்ல அடிக்கடி சினம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது பார்க்க போது மறுபடியும் எழுதிட்டீங்களே, அங்க நம்பர் ஒன்னு ரெண்டுன்னு அந்த எழுதின எழுத்துலயே சீரியலைஸ் பண்ணுங்க, மாற்றி எழுதணும். அப்புறம் அக்கார்டிங் டு the serialisation ஒன்று ரெண்டு மூணுன்னு வந்தாச்சு. இந்த பயிற்சியில என்னுடைய அனுபவத்தை சொல்றேன். உலகிலே உள்ள, அதாவது உலகம் சுற்றி, அதாவது இருபத்தையாயிரம் மைல் ஆர்பிட்ல, அதாவது இருக்கு, ஈக்குவேட்டர்ல இருக்குது. அந்த இல்லைன்னா போக போக குறையும். அப்படி பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகளும் இதுக்குள்ளதான் இருக்கு.
நான் இருபத்தி ரெண்டு தடவை இந்த உலகத்தை வலம் வந்திருக்கிறேன், இடம் வந்திருக்கேன். இப்படியும் போயிருக்கேன், அப்படியும் போயிருக்கேன். இங்கேருந்து கிழக்கு கிழக்கு பக்கமாக போய் இங்கே எல்லாம் பார்த்துக்கிட்டு, அதாவது சிங்கப்பூர், மலேசியா, இன்னும் ஜப்பான், அப்படி வந்து யுஎஸ்ஏ போகிறது. இந்த பக்கமாக போய் அது மிடில் ஈஸ்ட்டு, லண்டன், அங்கேருந்து யுஎஸ்ஏ அப்படி வர்றது. எப்படி போனாலும் இது உருண்டையாக இருக்கிறதுனால எப்படி போனாலும் யுஎஸ்ஏ போகலாம். அப்படி இருபத்தி ரெண்டு தடவை நான் சொல்லிட்டு வந்திருக்கேன். எல்லா நாடுகளுக்கும் போய் போகலைன்னு சொன்னாலும் சில நாடுகளுக்கு போகல. ஆனால் அந்த எந்த நாடு போகலையோ, உதாரணமா ஜப்பான், சைனா, ரஷ்யா, ஜெர்மனி, இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு தேசங்களுக்கு போகலை. ஆனாலும் அந்த தேசத்தவர்கள் என்னென்ன வந்து பயிற்சி எடுத்திருக்காங்க. அதனால உலகம் முழுவதும் உள்ள எல்லா மக்களுடைய அவங்களுடைய தன்மை, தேவை, இயல்பு, வாழ்க்கை நிலை எல்லாம் ஓரளவில் ஆராயும். நீங்கள்லாம் போனால் அங்கே என்ன வேடிக்கை இருக்குது, இந்த எட்டு ஏழு ஒண்டர்ஸில் இந்த இடத்துல என்ன இருக்குது அன்னுட்டு பார்க்கணும்னு ஆசையாக இருக்கும் உங்களுக்கு. எனக்கு அந்த ஒண்டர்ஸில் மனித உள்ளத்தில் என்னென்ன ஒண்டர்கள் அடங்கி இருக்குது அன்னுட்டு பார்க்கறதான். அதனால ஆங்காங்கே இந்த பயிற்சியை கொடுத்துருக்க. அதாவது மனவளக்கலைய அங்கங்க போற இடங்களெல்லாம் கொடுத்துருக்கேன். இந்த பயிற்சி செய்யறாங்க உட்கார்ந்து, இந்த எழுதியாச்சு, திருப்பி அதாவது சீரியலைஸ் பண்ணிட்டாங்க. நான் உடனே யாராயிலும் ஒருத்தரை போய் ஒரு அன்பரை, ஐயா எழுதிட்டீங்களா? எழுதிட்டங்க. ஆமாம், கொஞ்சம் தயவு செய்து நான் பார்க்கலாமா? அதுக்கு என்னங்க பாருங்க, வாங்கிக்கிறேன். வாங்கி இந்த முன்னே இருக்கக்கூடிய ஆள் பேர் என்னங்க, யாருங்க அது பேர் சொல்றாரு, யாருங்க அது, how he or she is related to you? என்னுடைய மனைவிங்க. அந்நிலதான் மனைவி, பெண்ணா இருந்தா கணவன். அது தவிர்த்து அப்புறம் அப்பாவோ அம்மாவோ வர்றது இல்லை, அது சிலர் தான். கணவன் மனைவி உறவுல தான் எண்பது பர்சன்ட் இந்த சினம் வடியறதுக்கு வடிகால வச்சுக்கிட்டாங்க எல்லாரும். எவ்வளவு பெரிய உதவி, அதாவது பெருமை உடையது பாருங்க கணவன் மனைவி உறவு. அந்த உறவு இந்த சினத்தினாலே கெட்டு போனால் அந்த உள்ளங்கள் படுற பாடு, அவர்களுக்கு உற்பத்தியான குழந்தை எப்படி இருக்கும்?
அப்படிதான் இந்த மாதிரி உலகம் முழுவதும் இன்று இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு காரணமாக இருப்பது சினம் தவிர்க்காத ஒரே காரணம்தான். ஆகையினால பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் என்று சொல்ற போது அறிவாட்சி தரம் திறனூக்க பயிற்சி. அறிவாட்சி தரம்னா முதல்ல என்னன்றத புரிஞ்சுங்க. நீங்க என்ன அர்த்தம் நினைச்சீங்கன்னாலும் சரி, நான் என்ன அர்த்தத்துல அறிவாட்சி தரம்னு, இன்றைக்கு நாம் பெற்ற அறிவு இதுவரையில இருக்கக்கூடிய பதிவுகள் அத்தனையும் நாம் மூன்று வயதுல இருந்து இன்று வரையில செய்த செயல்களெல்லாம் நினைச்சா எடுத்துக்கொள்ள முடியுது. அவ்வளவும் பதிவா இருக்குது இல்லையா? இந்த பதிவுக்கு அடிப்படையாக அப்பா அம்மா, அவங்களுக்கு அப்பா அம்மா என்று கருமை கருமூலமாகவே வந்த கருத்தொடர் பதிவு, மரபு வழி பதிவுகள்னு சொல்லுவோம். அந்த பதிவுகளை சஞ்சித கர்மம்னு சொல்லுவோம், இதை பிராரப்த கர்மம்னு சொல்லுவோம். சஞ்சித கர்ம பதிவுகளையும் பிராரப்த கர்ம பதிவுகளையும் ஒன்று சேர்த்து கூட்டி பார்த்தா என்ன விடை வருமோ அதுதான் பர்சனாலிட்டி. அந்த பர்சனாலிட்டியினுடைய தன்மை என்ன இருக்கிறதோ ஒருத்தருக்கு, ஒரே பொருளை ரெண்டு பேர் பார்க்கறாங்கன்னா அந்த பொருளிடத்தை அதாவது தொடர்பு கொள்றதுக்கு ரெண்டு பேரும் ரெண்டு விதமான எண்ணங்கள் உண்டாகும், அதை ஒட்டித்தான் வரும். ஆகையினால இந்த பர்சனாலிட்டியை மாற்றி அமைத்து இறைநிலை உணர்வோடு நீதியோடு வாழணும்னு சொன்னா உண்மை உணரணும். உண்மையை உணர்ந்தால் நல்லதே செய்வோம். நல்லதே செய்தால் அல்லது இராது, இருக்காது. ஒரு குருவுக்கு நாலு சீடர்கள் இருந்தாங்க. அவன் ஒருத்தன் ஒருத்தன், அவர் சொல்றது நம்ம குரு சொன்னது எல்லாவற்றையும் நான் கத்துக்கிட்டேன். அடையட உன்னை விட எனக்கு தாண்டா தெளிவாக தெரியும் இன்னும் ஒருத்தன். இப்படியே நாலு பேர்லயும் நான் தாண்டா நான் சரியா தெரிஞ்சுக்கிட்டேன்றான். உள்ள இருந்து கேட்டுக்கிட்டே இருந்தார் குரு. படுத்து தூங்கிட்டாங்க. காலையில எழுந்த உடனே ஒரு பானையை எடுத்து காலி பண்ண காலி பானை கொஞ்சம் தூரத்துல கொண்டு போய் கவுத்து வச்சுட்டு வந்துட்டேன். எடே, நாலு பேரையும் கூப்பிட்டார். நான் அன்னைக்கு உங்களுக்கு ஒரு டெஸ்ட், உங்களுடைய அறிவுக்கு சிந்தனைக்கு ஷார்ப்னஸ் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும்.
அந்த பானையில என்னடா இருக்குது? ஒருத்தனை கூப்பிட்டு கேட்கிறார். அதான் கவுத்து வச்சுட்டு இருக்கேன், இவன் என்ன நினைக்கிறான், அதுல ஒண்ணும் இல்லை சாமி. அப்படியா, சரி, நீ என்னடா சொல்ற? ரெண்டாவது ஆளை கேட்ட. அவன் என்ன சொல்றான், இவன் இவன் சொன்னதை அவர் ஒத்துக்கல. அப்ப அதுக்குள்ள என்னமோ இருக்குது. நேரா போனா நிமித்தி பார்த்தா ஒண்ணும் இல்லை. வந்தா சாமி அதுல ஒண்ணும் இல்லை. மூன்றாவது ஆளை கூப்பிட்டாரு, டேய் அதுல என்னடா இருக்குது? அம்மா அவன் பார்த்தவன் சரியா பார்க்கல போல இருக்குது, நான் போய் பார்த்து வரேன்னு உள்ள போனான். அந்த பானையே கையை விட்டு ஆட்டி பார்த்தான், ஒண்ணும் இல்லை சாமி, ஒண்ணும் இல்லைதான். அப்படியா? நாலாவது ஆள் ஒருத்தன் கூப்பிட்டார், அடே அந்த பானையில என்னடா இருக்குது தெரியுமா? தெரியும். என்ன இருக்குது சொல்லு? காற்று நிரம்ப இருக்குதுன்னு அவன். சரி, இந்த நாலு பேரையும் கூப்பிட்டு, டேய் காற்று தான் இருக்குது, நீங்க சொன்னதெல்லாம் சரியா இல்லை, அவன் சொன்னது சரி. சரி, இப்போ அந்த காற்றை நீ எடுக்க முடியுமா? எடுத்துட்டு வா. காற்றை எடுத்து வெற்று குடத்தை எனக்கு கொண்டு வாங்க. அது எப்படி முடியும்? எடுக்க எடுக்க வந்துட்டு இருக்கானா. இன்னொருத்தரை கேட்டாரு, அவனும் அதைத்தான் சொன்னான், இவனும் அதான் சொன்னான். மூன்று பேரும் அது எப்படி இங்க காற்றை எடுக்க முடியும்? நாலாவது ஆள் என்ன பண்ணா, நான் எடுக்க முடியும் சாமின்னா. எப்படிடா எடுப்ப? பாருங்க, நேரா எடுத்துட்டு போனா அங்க இன்னொரு குடத்துல நிறைய தண்ணி இருக்குதே, அந்த தண்ணியை எடுத்து இந்த குடத்துல ஊத்துனான், நிரம்பி போச்சு, நான் எடுத்துட்டேன் ஆன்றான். எப்படிடா எடுத்த? தண்ணியை ஊத்துனேன், காற்று வெளியே போச்சு. அது போல நல்லது நிரப்பினால் அல்லது போகும், அல்லது உள்ளது உணர்ந்தால் நல்லதே செய்வோம், அல்லது ஓடும் என்பதுக்கு உதாரணத்தை சொன்னார். அந்த உதாரணம் எல்லாருக்கும் பொருத்தமானதா இருக்கிறதுக்காக நான் எடுத்து சொல்றேன். அந்த முறையில நல்லதே செய்யக்கூடிய அளவுக்கு மற்றது தேவையில்லையே. எது நல்லது அல்லவோ மற்றதை செய்தா என்னாகும்? நமக்கும் முரண், அதாவது உடலுக்கும் முரண், உள்ளத்துக்கும் முரண், அதனுடைய விளைவு நோய், துன்பம். அதே போல பிறருக்கும் துன்பம், பிற்காலத்துக்கும் துன்பம், குடும்பத்துக்கும் துன்பம், ஊருக்கு துன்பம், எல்லாருக்கும் துன்பம் என்பது ஒரு இணையாக நீண்ட வரிசையில தொடர்ந்து வர்ற துன்பம் தான். ஆகையினால இந்த துன்பங்களை போக்கி நல்லது வரணும்னு சொன்னா இதை எழுதியாச்சா இல்லையா? அதன் பிறகு இது பயிற்சி, எட்டு நாள் பயிற்சின்னு வச்சுக்கோங்க. எட்டு நாளும் நீங்க அதிகமாக நேரம் செலுத்த வேண்டியதே இல்லை. படுக்க போற போது அந்த லிஸ்ட்டை, அதாவது ஏட்டை எடுத்து மேலே இருக்கக்கூடிய ஆள், உங்கள் மனைவி அல்லது அப்பா யாரோ ஒருத்தர், அவர்களுக்கும் உங்களுக்கும் உறவு எந்த காலத்திலிருந்து தொடர்ந்தது, அந்த உறவின் மதிப்பு என்ன என்றதை கொஞ்ச நேரம் சிந்திச்சு பாருங்க. அன்று முதல் கொண்டு இன்று வரையில அவர்களால் அடைந்த இன்பத்தினுடைய அளவு என்ன என்ன? இவ்வளவு செய்த ஒரு ஆன்மாவுக்கு நான் சினத்தின் வாயிலாக ஒரு இழிவை ஏற்படுத்தினோன்னா அவங்க உள்ளம் எவ்வளவு வருந்தும், அந்த வருத்தம் என்னை எவ்வளவு பாதிக்கும். ஆகையினால நான் இந்த துன்பத்தை கொடுக்க மாட்டேன். அது மாத்திரம் இல்லை, எந்த எந்த செயல்ல நான் அவர்களண்ட சினம் கொண்டேன் பார்க்கிற போது அந்த அதுக்குரிய செயலெல்லாம் வரும். அப்படி ஆராயிற போது அந்த செயலுக்கு காரணம் இவனே இருப்பான். அதாவது அந்த அம்மா பன்னெண்டு இவர் சாப்பாடுக்கு வர்றது பத்து மணி சாப்பிட்டு வராது ஆஃபீஸுக்கு போறதுக்கு. அது வரைக்கும் சாப்பாடு ரெடியா இல்லை. கொஞ்சம் காரணம் என்னன்னா, இவர் யாருக்கிட்டயோ எதையோ பேசிட்டு காலத்தை தள்ளிட்டு கடைக்கு போய் ஒரு முக்கியமான சாமான் வாங்கிறத பார்த்துட்டு ஒன்பதரை மணிக்கு தான் கொண்டாந்து கொடுத்தார். அவங்க என்ன செய்வாங்க? அதனால கொஞ்சம் லேட்டாக போச்சு. இவங்க எனக்கு சாப்பாடு லேட்டாக போச்சு, நான் ஆஃபீஸுக்கு போகலைன்னா அதில் எனக்கு சாப்பாடே வேணான்ட்டு கோச்சிட்டு போகிறேன். இந்த சினம் எப்படி வருது? காரணம் வராது. அதனால அந்த அந்த காரணங்களையும் கண்டுபிடித்து அதுக்குரிய தவறு யாரண்டை இருந்து தன்னண்டை இருந்தால் தான் திருத்திக் கொள்ளணும், பிறரண்டை இருந்தால் மன்னித்து அவர்களுக்கு உதவி செய்யணும். எந்த தவறு செய்தாலும் இயலாமையினாலே தவறு செய்வாங்க, அலட்சியத்தினாலே தவறு செய்வாங்க. அந்த அலட்சியமும் இயலாமையும் இருக்குமே ஆனால் அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டியதுதான். அப்படி செய்து தீர்மானம் போட்டுங்க, இன்னதான் செய்யணும் நான். அதுபோல ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு குறிப்பு வச்சுங்க. இன்ன இடத்துல இந்த இடத்துல எனக்கு என்ன சொன்னாங்கன்னா எனக்கு சினம் வரும், நான் அதை எடுத்துக்கொள்ள மாட்டேன், அவர்களுக்கு உதவியாகவே இருப்பேனே தவிர நான் சினம் அதாவது கொள்ள மாட்டேன் என்று சொன்னா இங்க என்ன வேண்டியதாகுது? பொறுமை, விட்டு கொடுத்தல், தியாகம். இந்த மூன்று பயிற்சிகள் அதற்குள்ள அடக்கிடும். பொறுமை சலி, அதாவது சகித்துக் கொள்ளுதல், ஏ தன்னை பொறுமையோட ஏற்றுக்கொள்ளுதல். பொறுமையே இல்லைன்னா என்ன வரும்? அதுதான் பொறாமைன்னு சொல்றோம். பொறுக்க முடியாமை தான் பொறாமை. அதுல என்னென்ன தீங்கு விளையுது பாருங்க. அதனால பொறுமை, அட்ஜஸ்ட்மெண்ட், டாலரன்ஸ், அட்ஜஸ்ட்மெண்ட். பரவாயில்ல, கொஞ்சம் ஏறக்குறைய இருந்தா என்ன பரவாயில்ல என்றது அட்ஜஸ்ட்மெண்ட். சாக்ரிஃபைஸ், அப்படியே இருந்தாலும் சரி என்னுடைய நன்மையை இந்த இடத்துல விட்டு விட்டு கொடுத்துட்றேன் என்றது சாக்ரிஃபைஸ். டாலரன்ஸ், அட்ஜஸ்ட்மெண்ட், சாக்ரிஃபைஸ், இந்த மூன்று ஒரு பெருமையான குணமாக வைத்துக்கொண்டு சிறிது நாள் பழகி கொண்டோமானால் இந்த சினம் என்பதை தவிர்க்கிறதுக்கு ஒன்றும் அதிகமான கஷ்டமே இல்லை என்று கூறி இந்த முறையில நீங்க
அவைகளுக்கு பதிவே கிடையாது என்று கூறினார்கள். பிறகு ஏன் அவை பரிணாம மாற்றத்தில் இரண்டு அறிவு பெற்ற ஜீவராசிகளாக மாற வேண்டும்?
பதிவே கிடையாதுன்றதில்லை, பாவப்பதிவுகள் கிடையாது. தான் துன்பம் அடையிறது, அந்த துன்பத்தை தீர்த்து கொள்வதற்காக இன்னொரு ஜீவனுக்கு துன்பம் உண்டு பண்ணணும் என்ற அளவுக்கு அந்த பழிச்செயல் பதிவுகள் தான் அதாண்ட இல்லை. ஆனால் இறைநிலையிலிருந்து அதுவும் வந்ததுனால அது இறைநிலையை அடைவதற்கு உரிய பயணத்தை எடுக்கணும். அது இரண்டறிவு மூன்றறிவு என்று வந்துதானே ஆகணும். ஆகையினால அதுக்கு கருமையும் உண்டு. அதுதான் விதைகள். எந்த தாவரமாக இருந்தாலும் அதனுடைய தன்மையெல்லாம் ஒடுங்கி அது கரு, அதாவது பேட்டர்ன், பிரிசிஷன், ரெகுலாரிட்டி. பேட்டர்ன் என்றது வடிவம், பிரிசிஷன் என்பது குணம். இது வரைக்கும் அது பெற்ற இயங்கி பெற்ற பதிவுகள். ரெகுலாரிட்டி காலம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துல இருந்து விதையை போடுறீங்க, அது அந்த மரம் எப்படி தாய் மரம் எப்படி எப்படி வளர்ந்ததோ அதே போல இருக்கும். அதுவே ரசாயனம், அதுவே வாசனை, அதுவே வடிவம், அதே போல இருக்கும். எந்த காலத்துல அது பூத்துதோ காய்ச்சுதோ அது போலதான் காய்க்கும். அதனால பதிவு இல்லாத இல்லை, பதிவு இருக்கிறது. ஆனா பாவப்பதிவு இல்லை.
வாழ்க வளமுடன். சுவாமிஜி, எல்லாம் வல்ல இறைநிலையிலிருந்து பரிணாமத்தால் நாம் எப்படி வந்தோம் என கூறினீர்கள்.
இறையாற்றல் எதற்காக இந்த எவல்யூஷன் ப்ராசஸை தொடங்க வேண்டும்? காரணம் என்ன? அப்படியே இருந்தால் என்ன ஆகும்?
நீங்களே இறைவனாகி அங்கே இருந்து தெரிந்து கொள்ள வேண்டியதுதான். அப்படி தெரிந்து கொண்ட பிறகு இந்த கேள்வி வராது. இறைவன் ஆன பிறகுதானே தெரியணும். நான் இங்கே இப்போ எடுத்து சொன்னேன்னா நீங்க சாதாரண மனித நிலையில பல வேறுபாடான கருத்துக்களோடு அதை ஏற்றுக்கொள்ற போது இது விளங்கவே விளங்காது.
வாழ்க வளமுடன். சுவாமிஜி, நான்காம் பிறையை பார்த்தால் ஞாபகம் குறைந்து மறதி அதிகமாகிவிடும் என்று பெரியோர்கள் சொல்லுகிறார்களே, அது உண்மையா?
நீங்க ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு பார்த்து பார்த்து அதுக்கு அதுக்கப்புறம் தெரிஞ்சுங்களேன். உங்கள் குடும்பத்துக்கு வெற்றி, இது உலக மக்களுக்கு வெற்றி, உலக சமுதாயத்துக்கு வெற்றி என்று கூறி இந்த வெற்றியை அடையிறதுக்கு உங்கள்கிட்ட எல்லா ஆற்றலும் இருக்கிறது. அதை பயன்படுத்தி கொண்டு இதை நீங்கள் அடைந்து இன்பமடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைநிலையில இருந்து உங்களை வாழ்த்தி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். வாழ்க. தெருவில் குடியிருக்குங்க. அந்தாண்ட ஒரு பத்து வீடு இருக்குது, இந்தாண்ட பத்து வீடு இருக்குது. தெருமுனை போகணும்னு சொன்னான். தினம் இந்த பக்கமும் அந்த பக்கமும் போறீங்க. போற போது அந்த வழியில இருக்கக்கூடிய வீடுகள்ல எங்கேயாவது ஒரு நாய் கட்டியிருக்கும். ஆனா நீங்க உங்க பாட்டு தெருவில் தானே போறீங்க, அந்த நாய் குலைக்காத இருக்குமா? குலைக்கும். அப்போ நீங்க என்ன செய்றீங்க? இது நாய், அது குலைக்கும் தான், எனக்கு என்ன அதை பற்றி, நான் போறேன், அப்படிதான் போகணும். நாயை போய் புத்தி சொல்ல முடியுமா? அந்த விட்டு நாயை கல்லெடுத்து அடிக்க முடியுமா? முடியாது. இங்கேதான் இருக்குது நமது வெற்றி என்று கூறி இந்த துறையில ஆராய்ச்சி செய்து வாழ்ந்து நீங்க ஒரு வித்தியாசமா நினைக்க வேண்டாம். நான் ரெண்டு கல்யாணம் பண்ணிட்டேன், ரெண்டு பேரும் இல்லை இப்போ. ஏன்னா நான் தான் எண்பத்தி ஒன்பது எண்பத்தி எட்டாவது வயசு வரைக்கும் இருக்கேன்னு, அது வரைக்கும் இருப்பாங்களா? ஒருத்தர் ஒருத்தராக போயிட்டாங்க. அப்படி இருந்து எந்த விதமான துன்பமும் வாழ்க்கையில சங்கடமோ பிணக்கம் இல்லாத வாழ்ந்துட்டாங்க. அவங்களும் வாழ்ந்துட்டாங்க, நானும் வாழ்ந்தேன்னா இந்த அனுபவத்தை வைத்து கொண்டுதான் உங்களுக்கு சொல்றேன். ஒருத்தர் கேட்கிறார், நீங்க ரெண்டு கல்யாணம் பண்ணிட்டீங்க, யார் கேட்டாலும் பண்ணிக்க வேண்டாம் பண்ணிக்க வேண்டாம், ரெண்டு கல்யாணம் வேண்டான்னு சொல்றீங்களே, அது ஏன்? எனக்கு தான் அந்த உரிமை இருக்குது, எனக்கு தான் அந்த அனுபவம் இருக்குது.
அந்த மாதிரி வாழ்ந்து கண்ட அனுபவத்தை வச்சுக்கிட்டு பேசுகிற போது தான் அதான் எம்பைரிக்கல் என்று சொல்லி என்னுடைய அனுபவங்களெல்லாம் உங்களுக்கு உதவியாக இருக்குமேயானால் அதை எடுத்துக்கொள்ளுங்க. அதை ஒன்றும் அதுக்காக ஒன்றும் எனக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை, அது நான் கொடுக்க வேண்டியதுதான் கொடுக்குறேன் என்று சொல்லி இப்போ இன்னும் ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் தவம் செய்துவிட்டு அதோட நிறைவு செய்யலாம். வாழ்க போடுமா.